Welcome to Nainas Biriyani.
வணக்கம், நான் உங்கள் செஃப் நைனா. வாங்க, நம்ம இன்றைக்கி வந்து ஒரு 10 கிலோ சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். நம்ம பண்ண பிரியாணியை பாருங்கள், நான் பிளேட்டில் எடுத்து வைக்கிறேன். ஸோ அதோட கலர் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு பாருங்கள். அதை நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்டியா?
இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான பொருட்களை நான் சொல்கிறேன். ஸோ அதை பாருங்கள், நான் லைவாகவும் அதை கட் பண்ணுறது காமிக்கிறேன். ஸோ இப்போ 7 படி, ஆக்சுவலி 10.5 கிலோ எடுத்துருக்கோம். அதாவது 10 + 1/2, 10.5 கிலோ அப்படிங்கிறது 7 படி கணக்கு வரும். இப்போ நம்ம 7 படி செய்கிறதுக்கு வந்து 7 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கோம், 3.5 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். அதை அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நம்ம Dhalcha பண்ணுறோம். அதுக்கு தேவையான பொருள் தான் கத்திரிக்காய், மாங்காய் எடுத்திருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மல்லி கட்டு எடுத்திருக்கோம். 2 கட்டு மல்லி, 1 கட்டு புதினா எடுத்திருக்கோம். ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் masala ஜாமான் பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் வந்து சன்ஃப்ளவர் ஆயிலில் மிஸ்டர் கோல்டு பிராண்டில் சன்ஃப்ளவர் ரிஃபைண்ட் ஆயில் வாங்கியிருக்கோம். ஸோ அதான் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் தயிர் வந்து ஹட்சன் தயிர் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ மாங்காய் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் தால்ச்சாக்காக. சக்தி masala மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறோம். மஞ்சத்தூள் சக்தி masala பிராண்ட் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் தால்ச்சாக்கு புளி ஊற போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி masala அரைச்ச மசாலாவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அரைச்ச மசாலாவை. அதுக்கப்புறம் சால்ட்டு உப்பு எடுத்திருக்கோம், கல் உப்பு எடுத்திருக்கோம். தேவையான அளவு நம்ம உப்பு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். இது என்ன அப்படின்னா ஒரு படிக்கு நம்ம 150 கிராம் கணக்கு வச்சு எடுத்துக்குவோம். இஞ்சி ஒரு 150 கிராம், பூண்டு ஒரு 150 கிராம். ஸோ அந்த மாதிரி நம்ம அளவு வச்சு பார்த்துட்டிங்கன்னா இப்போது 1 கிலோ 50 கிராம் இஞ்சி, 1 கிலோ 50 கிராம் பூண்டை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பேஸ்ட்டு தான் பிரியாணிக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதோட விஷுவல் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கறி வந்து 7 படிக்கு 7 கிலோ யூஸ் பண்ணுறோம். நம்ம லெக் பீஸ் அந்த சைஸில் லெக் பீஸ் அளவுக்கு பெரிய பீஸ், அதாவது 150 கிராம் ஒரு பீஸு, நம்ம அது மாதிரி ஒரு 7 கிலோ கறி எடுத்திருக்கோம். அப்புறம் அரிசியை நம்ம வந்து நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கோம். ஸோ ஒரு 1/2 அன் ஹவர் ஊறணும். அதுக்கப்புறம் தால்ச்சாக்கு நம்ம பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு படி தால்ச்சாக்கை வந்து நம்ம 200 கிராம் துவரம் பருப்பு, 25 கிராம் வந்து கடலப்பருப்பு போடுவோம். ஸோ நம்ம அந்த மாதிரி ஒரு 900 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கோம். 150 கிராம் வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கோம். எடுத்து அதை குக்கரில் போட்டு வேக விட்டோம். ஒரு 5 விசில் விட்டோம்னா நல்லா பேஸ்ட் ஆயிரும். ஸோ இப்போ இதுக்கப்புறம் வாங்க நம்ம பிரியாணி செய்கிறத பற்றி பார்க்கலாம். இவர் நம்மளுடைய நண்பர், நம்ம எனக்கு உதவி பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. இப்போ நம்ம பிரியாணி செய்யலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம கேஸை ஃபிட் பண்ணிட்டோம், அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம பிரியாணி சட்டியை வச்சுட்டோம். இப்போ அது சூடாகிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அடுத்த இதில் ஆயிலை ஆட் பண்ண போகிறோம்.
ஒரு படிக்கு வந்து நம்ம 300 ml வந்து ஆயில் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதை கணக்கு பண்ணோம் அப்படின்னா 2 பாக்கெட் ஃபுல்லாக போட்டோம். மூணாவது பாக்கெட்டில் நம்ம கால்வாசி ஆயில் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ 2.25 கிலோ, 2 300 இதுதான் கணக்கு. Actually 2 litre 300 gram extra add பண்ணோன்னா நமக்கு போதுமான அளவு கணக்கு கிடச்சிரும். இந்த ஃபஸ்ட்டு Onion ஐ ஆட் பண்ணிட்டோம். ஸோ வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குறோம். பொன்முருவலாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நேரம் கெட்டு போகாது. வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணியோட லைஃப் இருக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும்.
ஸ்டாப் பண்ணு.
ஸோ நல்லா வதக்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறோம்.
அந்த ரெட்டு நல்லா எடு.
ஒரு படிக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடணும். நம்ம இப்போ 7 படி பண்ணுறோம், அதாவது 10.5 கிலோ, 10 + 1/2 10.5 கிலோ பண்ணுறோம் அரிசி.
கிண்டுறதை எடுக்கணும். கிண்டணும்னா ரெட் ஆயிடுச்சு, தெரியும்.
ஸோ அதுக்கான அளவு தான் இது. ஸோ 7 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். மிளகாத்தூளையும் நல்லா வெங்காயத்தோடு சேர்த்து வதக்குறோம், நல்ல ஸ்மெல் வரும். இதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி வந்து 3.5 கிலோ ஆட் பண்ணுறோம். ஸோ ஒரு படிக்கு வந்து நம்ம 1/2 கிலோ தக்காளி எடுத்துக்கணும். ஸோ 7 படிங்கிறதுனால நம்ம 3.5 கிலோ தக்காளி எடுத்திருக்கோம். தால்ச்சாக்காக கொஞ்சம் தக்காளி ஒதுக்கி வச்சுருக்கோம். அது Dhalcha வந்து 4.5 படி Dhalcha பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு 200 கிராம் தக்காளி போட்டாலே போதுமானது. ஸோ மீதி எல்லாமே பிரியாணிக்கு ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வதக்கணும். ஸோ வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதில் பச்சை வாடை இருக்கும். இஞ்சி பூண்டும் அதே மாதிரி தான். ஸோ இந்த masala ஐட்டம் எல்லாமே வந்து நல்லா வதக்கணும் எண்ணெயில். அதுதான் நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கோம். ஸோ நீங்களே பாருங்கள், உங்களுக்கு லைவாக தெரியும். நம்ம தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் கலரை பாருங்கள். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம மல்லித்தூள் ஆட் பண்ணுறோம். சில பேர் பிரியாணியில் மல்லித்தூள் போட மாட்டாங்க. மெட்ராஸ் ஸ்டைலில் பண்ணுறவங்க மல்லித்தூள் ஆட் பண்ண மாட்டாங்க. பட் நம்ம ஏரியா சைடு எல்லாமே, அதாவது சவுத் தமிழ்நாடு ரீஜன் எல்லாமே வந்து இந்த திண்டுக்கல் பிரியாணி, தலப்பாக்கட்டு பிரியாணி, இன்னும் trichy ஸ்டைலு, இது இந்த சைடு பண்ணுறவங்க எல்லாமே மல்லித்தூள் ஆட் பண்ணி பண்ணுவோம். மல்லித்தூள் ஒரு டேஸ்ட் இருக்குது, பட் நல்லா வதங்கணும் எண்ணெயில். ஸோ நம்ம அதை பண்ணியிருக்கோம். ஸோ மல்லித்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பிரியாணி masala போடுறோம். இது என்ன கணக்கு அப்படின்னா, ஒரு படிக்கு வந்து 1.5 ஸ்பூன் போடலாம். மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, பிரியாணி மசாலாவும் மல்லித்தூளும் 1.5 ஸ்பூன் போடலாம் ஒரு படிக்கு.
இதையும் எடுக்கணும், அதையும் எடுக்கணும், ரெண்டையும்
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறோம்.
இது ஜென்மிலாக கிண்டுங்கண்ணா.
இந்த masala தூள் போட்டதுக்கு அடுத்ததோடு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிடணும்.
அப்படியே எண்ணெயில் ஃபுல்லாக எல்லாம் வதங்குற மாதிரி ஃபுல்லாக ஈவனாக சூடாக இருந்தால் படலை இந்த துண்டை தயவு செஞ்சு காமிச்சிடாதீங்க கேமராவில்.
எல்லா இஞ்சி பூண்டுமே போட்டு நல்லா வதங்க விடுறோம். ஒரு 5 நிமிஷம் வதங்கணும் அப்படின்னா அது நல்லா ஆயிலோடு சேர்ந்து நல்லா வதங்கிடும்.
மறைச்சே வைங்க. இந்த மாதிரி இந்த ஏரியா ஃபுல்லாக வச்சீங்கன்னா அவனுக்கு தெரியாது.
ஸோ அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு பிரியாணியில். ஸோ அதனால் நல்லா வதங்க விடுறோம்.
வாய்ஸ் மட்டும் சாப்பிட்ற தனியாக இருக்கு. மியூட் பண்ணிட்டு வீடியோ மட்டும்
ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு.
காமிக்கணும், கீழே காமிச்சு.
இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புதினாவை ஆட் பண்ணுறோம். புதினா போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மல்லி போடுறோம். ஸோ மல்லி இலை போட்டு நல்லா வதக்குறோம். ஸோ இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாம் இந்த டைமில். ஸோ மல்லி போட்டதுக்கப்புறமே பச்சை மிளகா ஆட் பண்ணி நல்லா வதக்கலாம். ஸோ இது நல்லா வதக்கணும் இந்த ஸ்டேஜில். ஏன்னா இஞ்சி பூண்டு சேர்த்துட்டதுனால இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து அடி பிடிக்கும். ஸோ அதனால் நல்லா வதக்கணும்.
ஸோ இன்னும் கறி போடாதனால நமக்கு பிரச்சனை இல்லை. நல்லா நம்ம இதை வந்து முடிஞ்சளவு எல்லா சைடும் பெரட்டி நல்லா கிண்டலாம். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நல்லா வதங்கிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கன் ஆட் பண்ணுறோம்.
அப்படியே வந்து விழுவுற அழகா எடுக்கணும். அதே எடு.
ஸோ இப்போ சிக்கனோட அந்த masala வந்து சேர்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் எடுத்துக்கும். ஸோ நல்ல ஒரு 5 மினிட்ஸ் வந்து அதை நம்ம ஓப்பன்லேயே வச்சுட்டு நல்லா அதை வந்து அந்த எண்ணெயோடய சேர்த்து வதக்கலாம்.
பாக்கெட்ல இருந்து ஊத்துறத அப்படியே
ஸோ ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம தயிரை ஆட் பண்ணுறோம். இந்த தயிரை ஆட் பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு படிக்கு, அதாவது ஒரு படிக்கு வந்து ஒரு படிக்கு வந்து 1/4 லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ அரை லிட்டர் தயிர் போட்டோம் அப்படின்னா 2 படி கணக்கு வச்சுக்கணும். ஸோ நம்ம 1/4 லிட்டர் தயிர் போதுமானது ஒரு படி. அதை கணக்கு வச்சு தயிரை ஆட் பண்ணியிருக்கோம். masala பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த தயிர் போட்டோன்னா அந்த அடி பிடிச்ச எல்லாமே வந்து சட்டியில் ஒட்டி இருக்கிறது எல்லாமே வெளியில் வந்துடும். ஸோ நல்லா கிண்ட கிண்ட வெளியில் வந்துடும். இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா ஸோ இந்த தண்ணியை ஆட் பண்ணுறோம். தண்ணி ஆட் பண்ணக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். நம்ம கல் உப்பு ஏற்கனவே அளவு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த உப்பை இப்போ இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நான் ஒரு படிக்கு வந்து 70 கிராம் கணக்கு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ½ கேஜி நான் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதில் 7 படிக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தண்ணிக்கு அப்புறம் உப்பு ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதை மூடியை போட்டு நம்ம நல்லா வேக விட்டுடலாம். ஸோ இது நல்லா கொதி வந்து கறி வேகிற வரைக்கும். ஸோ இதை வேக விட்டுட்டு இந்த சமயத்தில் நம்ம வந்து தயிர் பச்சடி ரெடி பண்ணுறோம். இப்போ வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம், அதில் பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இந்த தயிர் பச்சடிக்கு அடுத்து மல்லி இலை போடுறோம். ஸோ மல்லி இலை போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தயிரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம தயிர் பச்சடி வந்து ரெடி பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அந்த கறி வெந்துட்டுருக்க இந்த டைமில் தயிர் பச்சடி சைட் டிஷ்ஷாக ரெடி பண்ணி வச்சிடலாம். தால்ச்சாவும் இதே டைமில் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தயிர் பச்சடி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி ஆகிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் இதே மாதிரி தயிர் பச்சடியை மூடி ஊற விட்டுட்டோம் அப்படின்னா தயிர் பச்சடி உங்களுக்கு ரெடி ஆயிரும். இதான் நம்ம சாலடாக யூஸ் பண்ணுறோம். அடுத்து Dhalcha வந்து நம்ம குக்கரில் பருப்பு போட்டிருந்தோம். ஸோ அது நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஒரு 5 விசில் விட்டுருந்தோம், அது ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு குக்கரில் கட் பண்ண கத்திரிக்காய், இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இன்னும் அதோட masala ஆட் பண்ணி நம்ம தால்ச்சாவுக்கு ஒரு குக்கரில் போட்டிருக்கோம். ஒரு 2 விசில் விட்டோம் அப்படின்னா அது போதுமானது. ஸோ அதுதான் இப்போ பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி குக்கரில் வச்சுட்டோம். ஸோ ஒரு குக்கரில் பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இன்னொரு குக்கரில் நம்ம கத்திரிக்காவை வேக விட்டுருக்கோம். 2 விசில் விட்டால் போதுமானது. அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ வாங்க பாருங்கள், நம்ம மூடி வச்சுருந்தோம், கறி வேக விட்டுருந்தோம். தண்ணி நல்லா கொதிக்குது. கறி வெந்துருச்சான்னு செக் பண்ணுறோம். நல்லா இருக்குது, நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லெமன் வந்து ஆஃப் லெமன் போதும் ஒரு படிக்கு. நம்ம 4 லெமன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த நாளையுமே ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஒரு லெமனை கட் பண்ணால் 2 ஆஃப் கிடைக்கும் இல்லையா? ஸோ அப்போ 8 பீஸ், 8 ஆஃப் பீஸ் கிடைக்கும். அது எல்லா லெமனையுமே நம்ம புழிஞ்சிடறோம் இதில்.
ஸோ இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரிசி ஆட் பண்ணிடலாம். ஏன்னா அரிசியை நம்ம முன்னாடியே ஊற வச்சுருந்தோம், அது ரெடி ஆகிருக்கும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறிடணும். ஸோ அந்த ஹாஃப் அன் ஹவர் கேப்பில் தான் இந்த வேலைகள் எல்லாமே செஞ்சுருக்கோம். இப்போ அரிசி ஊறிடுச்சு, தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அதை உள்ளே கொட்டிடுறோம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து உடனே நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஒரு 2 மினிட்ஸ் டைம் கொடுக்கணும். ஸோ அந்த அரிசி வந்து அந்த கொதித்த தண்ணியோட மிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் டைம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா கொதிக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வேகுது. ஸோ இந்த ஸ்டேஜில் அப்படியே தண்ணி வற்ற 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 நமக்கு வந்து அடி பிடிக்காமல் பிரியாணி தம்மு போடுறதுக்கான ஒரு ஸ்டேஜ் கிடச்சிரும். இப்போ நமக்கு இந்த சாப்பாடுக்கு அடியில் வந்து கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஸோ இப்போ நம்ம தம்மு போட்டுட்டோம் இதே ஸ்டேஜில் அப்படின்னா அந்த தண்ணி எல்லாமே வற்றிட்டு நம்ம தேவையான சுட சுட பிரியாணி கிடைக்கும். இப்போ நம்ம தம்மு போட்டிருக்கோம். தம்முக்கு வந்து மூடியில் எந்த கேப்பும் இல்லை, அதனால் கீழே வந்து சிம்மு வச்சுருக்கோம். மேலே வந்து அந்த குக்கரை மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் வந்து கத்திரிக்காய் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த குக்கர் அப்படியே மேலே சும்மா இப்போ தம்மு போட்டோம் சாப்பாடை. இந்த டைமில் Dhalchaவை ஃபினிஷிங் பண்ணிடலாம். ஏற்கனவே குக்கரில் பருப்பு போட்டிருந்தோம், இன்னொரு குக்கரில் கத்திரிக்காய் போட்டிருந்தோம். இது ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். புளி கரைச்சி ஊற்றிருக்கோம். இப்போ புளியை கரைச்சி ஊற்றிட்டு மாங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டையும் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கொதி விட்டோம் அப்படின்னா நமக்கு Dhalcha ரெடி ஆயிடும். அதுதான் இந்த ஸ்டேஜ். இதுக்கப்புறம் வாங்க நம்ம தம்மில் விட்டுருக்க பிரியாணியை போய் பார்க்கலாம். ஸோ தம் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் தான் நம்ம தம்மு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம சிம்மில் வச்சு கொடுக்கலாம். இன்னொரு 10 நிமிஷம் வந்து நம்ம வந்து அடுப்பை அமர்த்திடணும். அமர்த்திட்டு 10 நிமிஷம் மூடி திறக்காமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி 20 நிமிஷம் டோட்டலாக கொடுக்கலாம். அதிகபட்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் கொடுக்கலாம் மட்டன் பிரியாணியாக இருந்ததுன்னா. நம்ம சிக்கனுங்கிறனால 20 நிமிஷம் தம்மு கொடுத்தாலே போதுமானது. பாருங்கள், பீஸ் எதுவுமே உடையலை. பாருங்கள், பொழு பொழுன்னு வந்திருக்கு. சாப்பாடு எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஒரு எம்டி பிரியாணி பார்சல் பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எம்டி பிரியாணி எடுத்து வைக்கிறேன். இது ஒரு பிளேட்டு, ஒருத்தர் சாப்பாடு. ஸோ அதுக்காக ஒரு பிளேட் நம்ம சர்வ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு பார்சலும் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
தயிர் சட்னி மட்டும் தான் ரெடியாக இருக்கு.
இது வந்து ஒரு எம்டி பிரியாணி பார்சல் பண்ணுறோம். இப்போது இது ஒருத்தர் சாப்பாடு அப்படிங்கிறது ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும். ஹாஃப் கேஜிலேருந்து ஒரு 550 கிராம் இல்லை 600 கிராம் மேக்ஸிமம் கொடுப்போம் நம்ம. ஒருத்தர் தாராளமாக சாப்பிட்லாம். நம்ம பிரியாணி பத்தால, அதாவது ஒரு பார்சல் வாங்கினீங்க அப்படின்னா பிரியாணி பத்தலை அப்படிங்கிற ஒரு இது இருக்காது. ஸோ பாருங்கள், நம்ம இப்போது அடியில் இருந்த பீஸெல்லாம் கொஞ்சம் மேலால் எடுத்து போட்டிருக்கோம் பிரியாணியில். இப்போ நான் அந்த பீஸை எடுத்து வச்சு உங்களுக்கு ஒரு பிரியாணி பிளேட்டில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இன்னும் நமக்கு பிரியாணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய இங்கே பாருங்கள், அடியில் உள்ள சோறில் எவ்வளோ ஆவி வருது பாருங்கள். இன்னும் பிரியாணி சூடாக தான் இருக்குது. எப்படியும் ஒரு 3 ஹவர்ஸ் கண்டிப்பாக நமக்கு பிரியாணி சூடாக இருக்கும். பாருங்கள், பிரியாணி கொஞ்சம் குறைச்சிட்டோம். ஸோ நம்ம எடுத்து பார்சல் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ நான் ஒரு பிளேட்டு உங்களுக்கு லெக் பீஸோட பிரியாணி வச்சு காட்டுறேன் டிஸ்பிளேயில். பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நேரில் வந்து ஒரு நாளைக்கு நம்ம கடையில் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்டையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.